ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம், கடம்பா சரணம். முருகப்பெருமானே, என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலர்வாய். உன் விருப்பத்தில் ஒன்று நிச்சயமாக நிறைவேறும். ஆம் செல்லமே, உனக்கென்று இடப்பட்ட கட்டளைகள் எதுவோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. புரிகிறதா? உன் வாழ்க்கையில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து போனதையே பற்றி நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? அப்படி இருக்கும் பட்சத்தில் முடிந்ததை முடிந்தவையாகவே இருக்கட்டும். இனி வரும் நாட்கள் உனக்கானதுதான். உனக்கான மகிழ்ச்சி பல காத்திருக்கிறது. எப்போதும் நீ மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். அன்பு நிறைந்து, அறிவுகள் நிறைந்து, பண்புகள் நிறைந்து இதோ இந்த பிரபஞ்சத்தில் நல்லதொரு நிலைமையில் வாழப்போகிறாய். உன்னை வாழ வைக்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். கவலைப்படாதே. தன்னம்பிக்கை உள்ள இடத்தில் எல்லா நன்மைகளும் பெருமைகளும் சேர்க்கும். நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வீட்டில் நடக்க, ஒவ்வொன்றாக நடக்க துவங்கப் போகிறது. அதை நீ பார்க்கத்தானே போ பார்க்கத்தானே போகிறாய். ஆனால் சில நேரங்களில் எல்லாம் போய்விட்டது, இனி ஒன்றுமே இல்லை என்று கூறுவதை எல்லாம் உன் வாயிலிருந்து அந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்களான வார்த்தைகளே வரக்கூடாது. அது தேவையே இல்லை. நடந்தது நடந்து முடிந்ததையாகவே இருக்கட்டும். இனி எப்படி நடக்கப் போவது, இனி வாழ்க்கை எப்படி நடத்தி செல்லலாம் என்பதை மட்டும் முதலில் யோசனை செய். யாராலும் பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான உள்ளம் உன்கிட்டத்தானே இருக்கிறது. நடக்கப் போகிற உண்மையான விஷயங்கள் தான் உனக்கு இந்த முருகப்பெருமான் அருள்வாக்காய் இத்தனை நாளாக சொல்லி கொண்டிருந்தேன். புரிகிறதா? இந்த பழனி முருகனின் வார்த்தைகள் வெறும் பேச்சாக மட்டும் எடுத்துக்கொண்டு என்னை நினைத்தால் வெறும் வார்த்தைகளோடு தான் முடிந்து போய்விடும். உன் கஷ்டத்தையும் உன் கண்ணீரையும் முடிவுக்கு கொண்டு வரத்தான் நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். உன்னிடத்தில் வந்து முருகா, என் கஷ்டங்களை தீர் முருகா என்று கண்ணீர் மல்க என் பாதத்தில் நீ சரணடைந்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை கைவிட்டு விடுவேனா? நிச்சயமாக இல்லை. உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகும் நாள்தான் இந்த நாள். அனைத்தும் சரியாகி உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. மங்கள நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. மங்கள சத்தங்கள் கேட்கப் போகிறது.
இதோ குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொன்னவர்களுக்கு குழந்தை பாக்கியம், குழந்தை பேறுகள் நடக்கப் போகிறது. திருமணம் ஆகாமல் தள்ளிக்கொண்டே போகிறது என் பிள்ளைகளுக்கு என்று மனம் வருந்தி கேட்ட என் எல்லா குழந்தைகளுக்கும், என் செல்ல பிள்ளைகளுக்கும் திருமண செய்தி, நல்லதொரு செய்தி வரப்போகிறது. நல்லதொரு வாழ்க்கை அமையப் போகிறது. வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிறேனே, பணப்பிரச்சனையோடு இருக்கிறேனே, உடல் நோய்கள் நுள் உடல் நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்படுகிறேனே என்று மனம் விட்டு கஷ்டப்படும் என் செல்ல பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் வந்துவிடாதா என்று என்னிடம் மன் மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தினமும் ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைகளுக்கு நிச்சயமாக உங்களுடைய ஏக்கத்தை எல்லாவற்றையும் தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கத்தான் இதோ இந்த முருகப்பெருமான் அவதரித்திருக்கிறேன். உனக்கு இனிமேல் நல்லது நடக்குமாங்கிற கேள்வியே உன் மனதிலிருந்து முதலில் தூக்கி எறி. நீ போகும் பாதை இருட்டாக இருந்தால் போக பயமாக இருக்கு என்று சொல்லாமல் வெளிச்சத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. நீ தைரியமாக செயல்பட்டாலே உனக்கான வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். உன்னுடைய அத்தனை கனவுகளையும் நான் நிஜமாக்கி காட்டி விடுவேன். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உண்டாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ நிச்சயமாக இருக்காது. உன் வாழ்வில் மிகச் சிறந்த முன்னேற்றமாகத்தான் இருக்கும். இழப்புகளை தாண்டி அதன் வழிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் என்னிடம் வா. என்னிடம் இருக்கும் அனைத்து சௌபாக்கியங் சௌபாக்கியங்களையும் உனக்கு தருகிறேன். வாழ்க்கையில் உன்னை உயர்த்துவேன் என் செல்லமே. நான் ஒரு முறை சொன்னால் நிச்சயமாக நடத்தித்தான் காட்டுவேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடி கிடைக்கும். என்னை முருகா என்று தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விட மாட்டேன். கவலைப்படாதே. உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளையும் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். அதுதான் முக்கியமானது ஒன்று. நீ நல்லது செய், நீ உனக்கு நல்லது செய்ய வேண்டுமென்றால், உனக்கு நல்லது பெற வேண்டுமானால் மற்றவர்களுக்கு அது தீங்கு இழைக்கக்கூடாது. புரிகிறதா? ஆகவே முதலில் அந்த நிலையை சமநிலைப்படுத்திக்கோ. அப்போதுதான் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் உன்னால் இலகுவாக எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான். இதை தீர்க்கமாக நம்பு. அதுவே வாழ்க்கை கிடையாது. ஆகவே நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் காட்டாமல் முயன்று கொண்டே இரு. அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு இந்த பிரபஞ்சத்தில் பிரகாசிக்க முடியும்.
இந்த முருகப்பெருமானை நம்பு, நம்பிக்கையுடன் இரு, பொறுமையோடு இரு. நிச்சயம் உனக்காக உன் வீட்டில் நல்லதொரு விருப்பங்கள் நடைபெறும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு இப்பொழுது என் செல்ல பிள்ளையின் முகம் மலர்ச்சியுடன் இருப்பதை பார்ப்பதற்கு எனக்கே சந்தோஷமாக இருக்கிறது. இதோ உன் விருப்பங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. கவலைப்படாமல் நீ உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. ஆம் செல்லமே, நீ எப்போது என்னை தஞ்சமென்று அடைந்து விட்டாயோ அப்பொழுது உனக்கானது எல்லாம் நிச்சயமாக ஒவ்வொன்றாக நான் அடுத்தடுத்து செய்து கொண்டுதான் இருப்பேன். இனியும் நீ கண்ணீர் சிந்த தேவையே இல்லை. என்னிடம் கேட்ட அனைத்தும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் முழுமையாக உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. இந்த முருகப்பெருமான் அதற்காக பக்கபலமாக நான் இருப்பேன். மனம் போல வாழ்க்கை அமையப் போகிறது. உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்தது. இதோ என் நெற்றியின் ஒளியை தொட்ட நேரத்தில், என்னுடைய வேலை தொட்ட நேரத்தில் உன் தடைகளை எல்லாம் தகர்த்து விட்டேன். இனி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. இது முருகனின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி.